தேசிய அடையாள அட்டை பிரச்சினை காரணமாக அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தெரிவு செய்யப்பட்டுள்ள பல பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் அவர்களுக்கு தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. தற்போது பல்வேறு காரணங்களால் தேசிய அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள முடியாத தகுதியான பயனாளிகளுக்கு மீண்டும் புதிய வாய்ப்பு வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எனவே அடையாள அட்டை பிரச்சினையால் உங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கவில்லையா? இதோ நீங்கள் எவ்வாறு அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இங்கு பாருங்கள். பதினேழு பன்னிரண்டு இருபது இருபத்தி நான்கு எம் திகதி நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள புதிய சுற்றறிக்கையின் பிரகாரம் பல்வேறு காரணங்களால் தேசிய அட்டைகளை பெற முடியாத தகுதியுள்ள பயனாளிகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட செயலற்ற கணக்குகளை செயல்படுத்துவதற்காக பிரதேச செயலகத்தால் புதிய கடிதம் வழங்கப்படவுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் பயனாளிகளாக தெரிவு செய்யப்பட்ட நபர்களில் தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தால் வங்கிக் கணக்கு ஆரம்பிக்க முடியாதவர்களுக்கு இலங்கை வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, பிராந்திய அபிவிருத்தி வங்கி என்பன தமது கிளைகளில் கணக்குகளை ஆரம்பிக்க எட்டு மாத கால அவகாசம் வழங்கியிருந்தது. வழங்கப்பட்ட கால அவகாசம் முடிவடைந்த காரணத்தால் தேசிய அடையாள அட்டையினை பெற்றுக்கொள்ளாத பயனாளிகளின் கணக்குகள் தற்போது முடக்கப்பட்டுள்ளன. இதை கருத்தில் கொண்டு தகுதியுள்ள பயனாளிகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட செயலற்ற கணக்குகளை செயல்படுத்துவதற்கு புதிய கடிதங்கள் பிரதேச செயலகத்தால் வழங்கப்படவுள்ளன. இலங்கை மத்திய வங்கியானது இலங்கை வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி மற்றும் பிரதேச அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றுக்கு ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் திகதி வரை அத்தகைய கணக்குகளை செயல்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த கடிதங்கள் விண்ணப்பதாரரின் முப்பத்தைந்து தர நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவிலான மேல் உடல் புகைப்படம் ஒட்டப்பட்டு கிராம உத்தியோகத்தர் அல்லது அப்பிரிவில் அஸ்வெசும பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள கள உத்தியோகத்தரால் சான்றளிக்கப்பட்டு பிரதேச செயலாளரின் கையொப்பத்துடன் வழங்கப்படும். தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தால் இதுவரை வங்கிக் கணக்கை ஆரம்பிக்க முடியாத தகுதியுள்ள பயனாளிகளும் மேற்கொண்ட முடிவின்படி ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையான காலப்பகுதியில் வங்கிக் கணக்கை திறந்து பராமரிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பிரதேச செயலகத்தால் வழங்கப்படும் உறுதிப்படுத்தப்பட்ட கடிதங்களை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். பயனாளிகள் இந்த கடிதத்தை வங்கிக் கிளையில் சமர்ப்பித்தால் அவை நலன்புரி நன்மைகள் சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பணம் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முப்பதாம் திகதிக்கு முன்பாக தேசிய அடையாள அட்டையை பெற்று அவற்றை வங்கிக்கு வழங்க வேண்டும்.
இல்லாவிட்டால் மீண்டும் வங்கிக் கணக்கு செயலிழக்கப்பட்டு நன்மைகளைப் பெறுவது கடினமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேசிய அடையாள அட்டை இல்லாமல் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் பிரதேச செயலகத்துக்குச் சென்று புதிய கடிதத்தை பெற்று வங்கியில் சமர்ப்பிப்பதன் மூலம் உங்களுக்கான கொடுப்பனவை நிலுவையுடன் பெற்றுக்கொள்ள முடியும்.